ஜெயா துட்ட குத்தா நட்ப போட்டுருவனா? ஏய் எங்க கிட்ட வந்து மாட்டினியடா. அட்டே சைடா அவன. ஏய் சைடா.
ஒருத்தனை கொடுக்கலான்னு வந்தா இன்னொருத்தனையும் சேர்த்து கொடுக்கணும் போல இதே. ஏய் கொடுங்கடா அவனை.
என்னடா தப்பு பண்ணிட்டேன் நினச்சியா? அதெல்லாம் விட்டு குத்துற மாட்டேன்டா. நான் மட்டும் இதுக்கு ஒத்துக்கலன்னு வச்சுக்கோயேன், வேற டீம் இருக்கு உன்னை செஞ்சிருப்பான். இப்ப தெரியும்டா அவனுக்கு ஃப்ரெண்டுனா என்னன்னு. ஏய் வா, ஏய் வாடா. அவன்லாம் ஒரு ஆளுன்னு செஞ்சிருக்கணும்டா.
ஏய், இங்க எதுக்கு தேடி வந்த நீ? ஃபர்ஸ்ட் கிளம்புடி.
நான் உன் கூட வாழ போற பொண்ணு தானே? எது சொன்னாலும் காது கொடுத்து கேட்க மாட்ற. அவன் கூப்பிட்டான்னு பின்னாடி ஓடுற. அப்போ உன் ஃப்ரெண்டு கூப்பிட்டா என்ன எங்க வேணாலும் விட்டுட்டு போயிடுவியா?
ஏய்
ஏய் ஏய் லூசாடா நீ.
ஏய் விடுறா. நம்மள பத்தி இவளுக்கு என்னடா தெரியும்?
ஏய், 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இவன் மட்டும் துட்டுக்கு ஆசைப்பட்டிருந்தான்னு வச்சுக்க, என் பணத்தை தாண்டி நீ பாத்திருப்ப.
ஏ இப்ப எது கட்டது?
ஏய், எனக்கு என் ஃப்ரெண்டு தாண்டி முக்கியம், நீ முக்கியம் கிடையாது. கிளம்புடி.
அப்ப இத்தனை வருஷம் உன் பின்னாடி சுத்தினதுக்கு இதான் முடிவா?
உன்னை எவன்டி பின்னாடி சுத்த சொன்னா?
என்ன 4 பேர் சேர்ந்து நாசம் பண்ண பார்த்தாங்கல்ல, அப்பவே விட்டுட்டு போறது தானே? உன்னை எவன் காப்பாத்த சொன்னான்?
ஏய், அங்க யாரா இருந்தாலும் காப்பாத்திருப்பேன். சும்மா எப்ப பார்த்தாலும் ஒரே.
இன்னமும் நீ என்ன புரிஞ்சுக்கல, ஒரு ரவுடி புத்திய காட்டிட்டியேடா.
ஏய்
ஏ லூசானி, சும்மா.
டேய்,
அம்மா சுந்தரி, நீ போமா.
நான் எதுக்கு வந்தேன்னு கூட கேட்காம அடிச்சு அனுப்புறல.
ஏய்
இது பார், மத்த பொண்ணுங்க மாதிரி சூசைட்லாம் பண்ண மாட்டேன். வாழ்ந்தாலும் செத்தாலும் அது உன்னோட தாண்டா.
ஏ விட்றா, தப்பு நம்ம மேலதான். அத்தை போய் கையை நீட்டுற, பாவம்டா அது.
துட்டு காசைப்படாத எவனுமே கிடையாதுயா. எவ்வளவு பிரெயின் வாஷ் பண்ணியும் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னைய போடுறானுங்கண்ணா. குப்பை மேட்டில் இருக்கிறவனுக்கு இவ்வளவு நட்பா? நம்ப முடியல செட்டு, இவ்வளவு சரப்பாக்குறானுங்க. சரக்கு எடுக்கணும், அவனுங்களையும் போடணும். அதான் எந்த ரூட் எடுக்குன்னு யோசனை பண்ணுங்கிறேன். விட மாட்டானுங்க. ரூட்டை நான் தரேன்.
அடிச்சனா
அண்ணா, அது இல்லைண்ணா.
பேசாதடா. அவளுக்கு அவங்க அப்பன் கல்யாணம் பண்ண மாப்பிள்ளை பார்த்துட்டான். ஆனா வாழ்ந்தா உன் கூட தான் வாழணும்னு அவ ஒத்த கால்ல நிக்கிறா. அத சொல்ல வந்தவளை அடிச்சு அமிச்சிருக்கிற. புரியாதா உனக்கு?
அண்ணா, சூழ்நிலை தெரியாத ஓவரா பேசுதுண்ணா, அதாண்ணா ஆச்சேன்.
அவன்கிட்ட சொல்லிருனா, அவனுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். சூழ்நிலை பிரச்சனைன்னு என்ன வேணான்னு சொன்னா அவனையும் கொன்னுட்டு நானும் செத்துருவேன்.
ஏய், அண்ணன் முன்னாடி.
டேய் இருடா. ஏய், அந்த பொண்ணு உன் மேல உயிரே வச்சிருக்காடா. கோவப்படாதடாட்டு, கோவப்படாத. இத்தனை நாளா என்ன அண்ணன் தானே கூப்பிட்டு இருந்த. இன்னிலிருந்து நான் உனக்கு அண்ணன் இல்லடா, நான் உனக்கு அப்பாடா. அப்பா. என்னடா பாக்குற? அட்டு, நீ வாழ வேண்டிய வயசுடா. அப்பா சொன்னா கேப்பல்ல? அந்த பொண்ணு முகத்தை பாடுறா. உனக்கு எப்போ வாழணும்னு தோணுதோ கூட்டிட்டு போய் சந்தோஷமா வாழு. போ போடா. அவங்க அப்பாட்ட நான் பேசிக்கிறேன், கூட்டு போடா. ஏய் உழுவ, கூடியாக்கிறிய, இதெல்லாம் சொல்ல மாட்டியா? இதெல்லாம் எடுத்து சொல்றா. என்னடா யோசிக்கிற?
அட்டு, அண்ணன் சொல்கிறதும் கரெக்டு தான் அட்டு. நம்மலாம் வாழ்க்கணும்னு அமையும் போது அதை அமைச்சிக்கணும்டா. நல்லா யோசிச்சு பாரு அட்டு, இது உன் வாழ்க்கை.
நோ, கிளம்பு.
ஏய், பசங்க வந்துட்டாங்கடா.
ஆ ஆமாம். ஏய், எங்கடா போயிட்டு வரீங்க?
என்ன மச்சான்?
என்னடா எதுவுமே சொல்லாம போறான்?
அது ஒன்றும் இல்லைவா.
ஆ ஆ.
அண்ணா, அட்டி இப்போதானே உள்ள போய்க்கிறானா? அண்ணா, என் ஒத்த கண்ணில் பார்த்தனா.
4 பேர் மாதிரி நீயும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா குடும்பம் நடத்த மாட்டியான்னு எனக்கும் மனசுல இருந்தது.
என்ன கிழவி, போதை ஏறிச்சா?
ஏன்டா பேச மாட்ட? நான் கூட சோறு கிளவிதானே, போதையில பேசுறேன்னு நினைக்கிறியா? நான் உன்னை ஒன்னு கேக்கட்டாட்டு?
சொல்லு கிழவி.
தவ்ளோ வயசுல இருந்து நீ என்னாண்ட தானே வளர்ந்துருக்க. என்னைக்காவது ஒரு நாள் இந்த கிழவிக்கு ஒரு புடவை வாங்கி கொடுத்துருப்பியா? இதே உங்க அம்மாவா இருந்தா வாங்கி கொடுத்துருப்பல்ல.
மா, நைட்டு மீன் குழம்பாமா?
ஆமா, மீன் குழம்புன்னா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, நான்
ம் ம்
மா, அவனையே பார்த்துனுக்குற, எங்களையும் கொஞ்சம்
வச்சு தரேன்டா.
சரிம்மா.
பாருமா.
டேய், நீங்களும் என் பிள்ளைங்க தான்டா. இந்தா. நான் யாரோ தானே, பரவாயில்லட்டு. என்னைக்கு அவளோட உன்னை பார்த்தனோ, உன்னை பார்த்துக்க ஒருத்தி இருக்கான்னு நான் சந்தோஷமா கண்ணை மூடுவேன்டா.
கிழவி, எனக்கு தூக்கம் வருது, நீ பேசாம போய் படு.
நிறுத்துனா
வேணாண்டா, வேற மாதிரி ஆயிடும்.
வேற மாதிரி ஆயிடும். எங்க ஏரியாவில் வந்து ரூட்டு கொடுத்துட்டு இவன் தான் அட்டு நைட்டு ரூட்டு கொடுத்தது.
சொல்றா.
இன்னைக்கு 6 மணிக்குள்ள உங்களை போட்டுருவாங்கண்ணா. இதானே தெரியும். என்ன விட்டுண்ணா.
இவனை புர்றா.
ரூட்டா குடுக்குற.
ஏய் பன்னி கொழுப்பு தலைவி கண்ணாடி தோலை போடுங்கடா. சென்னை பசங்கன்னா யாருன்னு காட்டுவோம். டேய்
உன்னை உட்காரங்கடா.
ஆ சொல்லுங்கள் சார். ஆ வந்துடுறேன் சார். ஓகே. என்ன இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டாரு, ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். டேய் பார்த்துக்கடா.
ஆ.
என்னடா பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்க? ஆ, ஐட்டங்காரனா சார்பு வேண்டா. அட்டுவே போட்டு வாங்கடானாக்கா கழுவிய போட்டு வந்து நிக்கிறீங்க. அட்டுவை கொடுத்துடா.
நோ வேணா கொஞ்சம் பசங்களை இறங்கலாண்ணே.
ஏய் பேசாதடா டேய், போடணும்டா.
சில நேரத்தில் சில மட்டும் அப்படி தான் நடக்கும். என்ன பண்ண சொல்கிறீங்க?
ஏய் உங்களை நம்ப நம்பாரு.
வீட்டுக்கு தெரியும் உள்ள போந்தா சொன்னா வெளியே வந்தா சொல்ல எங்களை என்ன பண்ண சொல்றீங்க?
இப்போது ஒழுங்கா போட்டுவானடா.
எல்லாம் வெளியூர் பசங்க நேரம் போட்டு.
டேய் சுத்து போடுங்கடா.
டே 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 அட்டு என்ன ஒன்னா தர அட்டு, பிரச்சனை வேணா அட்டு, டே பேசி தீர்த்துக்கலாம் அட்டு.
டேய் நான் அட்டுதான்டா, ஆனா விசுவாசம்னா உயிரையே கொடுப்பேன்டா.
எனக்கு தெரியாத அட்டு,
அந்த விசுவாசத்தையே விலை பேசிட்டேடா. அப்பா அப்பன்னு சொல்லி பின்னாடி ஆரம்பிச்சேடா.
இதை புண்ண ஏரியில இருக்கிற குவார்டர்ஸ் சைடு எழுதி தரேன்ட்டாரு, விட்டுற மாட்டேன்.
அப்பா சொன்னா கேப்ப.
உனக்கு ஒன்னா நான் வராம வேற யாருண்ணா வருவா?
தப்புதான் அட்டு, பணத்துக்கு ஆசைப்பட்ட ஜெயா கூட சேர்ந்தது தப்புதான், தப்புதான்.
ஏய் துரோகம்னா என்னன்னு தெரியாதுல உனக்கு?
ஒன்றும் பண்றாத அட்டு.
இப்ப தெரிஞ்சுக்கோ.
அட்டு
துட்டுக்கு ஆசைப்பட்டல.
அட்டு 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 வேணா அட்டு, அட்டு ஒன்றும் பண்றாத அட்டு.
ஏய் போடுறா.
அட்டு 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 சொல்ற அட்டு அட்டு வேணா அட்டு அட்டு வேணா அட்டு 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 சின்னதுல இருந்து நான் தானே வளர்த்த அட்டு உண்டு அட்டு. ஏய் நீங்களாவது கொஞ்சம் சொல்லுங்களா அடே, கொஞ்சம் பாரு அட்டு அட்டு.
ஏய் அந்த ஆளை வாயிலே போடுங்கடா.
மூஞ்சி அதையும் பாரு. அந்த புறம்போக்கு உனக்கு லவ்வா? எங்க இருக்கான் அவன்?
தெரியாது.
ஏய், வேற எங்கெல்லாம் அவன் கூட போயிருக்க? உன்னை உட்கார வச்சு பேசுறது நினைக்காத. என்னுடைய ட்ரீட்மெண்ட்டே வேற மாதிரி இருக்கும். அவன் யாரை வெட்டி இருக்கான் தெரியுமா? ஏரியா கவுன்சிலரை. ஓடிட்டா விட்டுடுவோமா? ஒழுங்கா என்கிட்ட சொல்லிடு. அவங்க கிட்ட இந்த விசாரணை போச்சுன்னு வச்சுக்கோ, உன் உடம்புல ஒட்டு துணி இருக்காது. ஒழுக்கமான குடும்பத்துல பிறந்துட்டு ஏண்டி இப்படி இருக்கீங்க? ஒப்பனை பாரு, நெருப்புல வெந்துட்டு இருக்கான். இதை பார்த்து கூட அப்படி இருக்கீங்க. எங்கடி இருக்கான் சொல்டி.
தெரியாது.
அப்படி என்ன தாண்டி அவன் மேல உனக்கு அக்கறை? எதை கேட்டாலும் தெரியல தெரியலன்னு சொல்லுது. ஒப்ப மூஞ்சி கோசரம் தான் விடுறேன். ஏமா எழுதி வாங்கிக்கிறேன், அனுப்பி விடுமா.
சார். Okay sir.
யோ போகடா.
ஐயா.
கூடும் போதெல்லாம் வந்துட்டு போனீங்கன்னா.
சரிங்க ஐயா.